Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஒரே குடும்பத்தை ஆறு வருடங்களாக ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திண்டுக்கல் மாவட்டம் என் புதுப்பட்டியைச் சேர்ந்தவர் காளியப்பன் பழனியம்மாள் தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். காளியப்பனின் இரண்டாவது மகளான ராஜலட்சுமியை உறவினரான ஆறுமுகம் என்பவர் காதலித்து ஏமாற்றியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட காளியப்பன் தனது மகளை ஆறுமுகத்துடன் திருமணம் செய்து வைக்க கோரி ஊர் தலைவர்களை சந்தித்து முறையிட்டார். ஆனால் நான்கு மாதங்களாகியும் ராஜலட்சுமியை ஆறுமுகம் திருமணம் செய்யாததால் காளியப்பன் நிலக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் ராஜலட்சுமியின் கர்ப்பத்திற்கு காரணமான ஆறுமுகத்தை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ஒதுக்கி எங்கள் ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த வீட்டுக்கு போகக்கூடாது, யாரு கூட நாங்கள் பேசக்கூடாது, யாரும் சாமி கும்பிட்டுக்கு வரி வாங்கலை, தண்ணி மோக்கிறதுக்கு த தண்ணி மோக்காது விட மாட்டேங்கிறாங்க. எங்களை எதுக்கு நீங்கள் கலக்கக்கூடாது, எங்கள் ஜாதி கூட உங்கள் ஜா எங்கள் எங்கள் எங்களோட வந்து நீங்கள் சேரக்கூடாது சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மீறி நீங்கள் வந்து ஐம்பது லட்சம் இங்கே கொடுத்தாலும் நீங்கள் ஊரில் சேரக்கூடாது, இங்கே ஒன்றும் ஆகாது அப்படின்னு துண்டா இருக்குன்னு சொல்லிவிட்டு எங்களை அப்படி அப்படி துண்டை ஒதுக்கிட்டாங்க.
இந்நிலையில் ஊர்க்கட்டுப்பாட்டை மீறி காவல் நிலையம் சென்றதால் காளியப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர். தற்போது கோயில் திருவிழா வருவதை முன்னிட்டு மீண்டும் தங்களை ஊருக்குள் சேர்க்க கோரி காளியப்பன் ஊர் தலைவர்களிடம் முறையிட்டார். அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது.
எந்த கடைகளுக்கும் போகக்கூடாது, எந்த நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு அந்த ஊர் பெரியவர்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் தடை விதித்து எங்களுடைய கட்சிக்காரர்களுடைய குடும்பத்தை அவமானப்படுத்தி அவங்கள மிகுந்த வேதனைக்குள்ளாகி இருக்கிறதுனால நாங்க மாவட்ட நிர்வாகம் மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் புகார் கொடுத்திருக்கோம். அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க, முறையா விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
காளியப்பன் தன் குடும்பத்தினரை மீண்டும் ஊருக்குள் சேர்க்க கோரியும் கோயில் வரி பெற்றுக்கொண்டு திருவிழாவில் பங்கேற்க வழிவகை செய்ய கோரியும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.